ஏய் ப்ரோ, நீங்கள் ஆடி பழகுறீங்களா? ப்ரோ ஆடி பழகுங்க ப்ரோ.
உள்ள போகலாம். நோட்டிஃபிகேஷன் வருதுங்க பாரு.
வந்திருக்குங்களே.
பாரு.
ம்.
உனக்கு வந்துக்கா?
உள்ள போனால் தாங்கண்ணா வருது.
ம்.
ம், ஸ்லோ தான் நெட்ஒர்க்.
இடது பக்கம் தான் திரும்ப சொல்லி இடது பக்கம் திரும்ப இல்லை, நான் தப்பாக திரும்பிட்டேன்.
இடது பக்கம் இப்படி தான் திரும்புவாங்க, இப்படி தான் திரும்புவோம். இடது பக்கம் தான் திரும்புவா.
Bye bye.
Surulimalai மீதில் வாழும் வேலா என்னை தோத்தடிக்கும் சுப்பிரமணிய பாலா அகந்தொகை மயில் மீதில் ஏறி வாழுடனே வந்து இறங்கு ஐயா முருகையா.
அழகான குழந்தைங்க எப்படி கும்மி ஆட்ட பயிற்சி எடுக்கிறான்னு பாருங்க. பவளக்கொடி கும்மி ஆசிரியர் சொல்லி கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு அப்படியே வந்துங்க குழந்தைங்க வந்து அழகாக பழகுது.
சுருளிமலை மீதில் வாழும் வேலா என்னை தோத்தடிக்கும் சுப்பிரமணிய பாலா அகந்தொகை மயில் மீதில் ஏறி வாழுடனே வந்து இறங்கு ஐயா முருகையா.
குழந்தைங்க பெரியவங்க.
வந்துருச்சுங்க.
ம் ம் ம்.
சுற்றளவும் மூலமா அதை சுற்றி வந்து குளிப்பதற்கு நித்தம் நித்தம் வரம் கொடுப்பார் ஐயா முருகையா. மூன்றாம் படி கிடந்து நின்று அப்பன் மட்டையாண்டிக்கரோகரவென்று அந்த மாசியிலே காட்சி தரும் காட்சி அப்பன் என்ன சொல்வேன் கந்தா சிவன் மைந்த. சிறந்த சுப்பிரமணியா அவர் ஆனந்தம் கொண்ட மட்டையாண்டி அவரை கல்யாணம் செய்வதனால் என்ன ஒரு நேர்ந்திடும் வள்ளி வனக்குறத்தி.
எனக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இல்லைண்ணா.
பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்று அந்த பழனி மலை கோடி முறை சென்று அந்த பார்வையிலே வள்ளி வெல்லும் பரமன் திருமுகனை கண்டு மனம் கொண்டு.
எனக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இல்லை.
திருப்பூர் மாவட்டம் அம்மாறு அந்த பவளக்கொடி கும்மியாட்ட குழுவா அந்த பார்வதாலும் கும்மிதான சீருடனே ஆடி வாரம் பாரு படுஜோரா. திருப்பூர் மாநகரம் பாரு அந்த தென்னம்பாளையம் பகுதியும் ஊரு அந்த சிறப்பு மிக்க வெண்கலினை அரங்கேற்றங்கள் செய்து பாரு படுஜோரா.
Slow. Do you like?
சம்படி வெள்ளிக்கிழமை பூஜையில்
வா முருகா வா.
கிளைமேட் செமையாக இருக்கு. தள்ளிக்க பயிற்சி ஆசிரியர்கள்.
வாருங்கடா அண்ணர்களே வள்ளி நாங்க எடுப்போம், நம்ம வள்ளி நாங்க எடுப்போம், நீங்க வரிசையாக வாருங்கடா அண்ணர்களே ஓவோம்.
நன்னே நன்னே தானே நன்னே தானே நன்னே நானா அட நானே நன்னே நானா அட நானே நான நன்னே நானே நன்னே.
வாருங்கடா அண்ணர்களே வள்ளி கிழங்கெடுப்போம், நம்ம வள்ளி கிழங்கெடுப்போம், நீங்க வரிசையாக வாருங்கடா அண்ணர்களே ஓவோம்.
கேட்டு
ஒய்யாரம்மா கைய வீசி வாருங்கடா அண்ணா, அட வாருங்கடா தம்பி, நம்ம ஒற்றுமையா கிழங்கெடுக்க வனம் தேடி போவோம்.
நீ தான் மெசேஜ். நான் யாரா நான் விட்டுருக்கேன். உங்களுக்கு கிளாரிட்டி நல்லாயிருக்கு.
அந்த மாதிரி பண்ணால் நல்லா இருக்கும்.
வெளிச்சம் அடிக்கிறங்காட்டி நினைக்கிறேன். நம்மளும் ஒரு எல்சி லைட் ஒன்று வாங்கி வச்சுக்கணும். போகிறப்பெல்லாம் கையில் தூக்கிட்டு போயிடணும் கையோட.
வாருங்கடா அண்ணர்களே வள்ளிக்கு நாங்க எடுப்போம், நம்ம வள்ளிக்கு நாங்க எடுப்போம், நீங்க வரிசையாக வாருங்கடா அண்ணர்களே ஓவோம்.
மம்மி பாப்பா கூட்டிட்டு போகல.
வாருங்கடா அண்ணர்களே வள்ளி கிழங்கெடுப்போம், நம்ம வள்ளி கிழங்கெடுப்போம், நீங்க வரிசையாக வாருங்கடா அண்ணர்களே போவோம். ஒய்யாரம்மா கையா வீசி வாருங்கடா அண்ணா, அட வாருங்கடா தம்பி, நம்ம ஒற்றுமையா கிழங்கெடுக்க வனம் தேடி போவோம். அந்த கத்தாழ வேலிகளை தாண்டுங்கடா அண்ணா, அட தாண்டுங்கடா தம்பி, நம்ம கருத்துடனே கிழங்கெடுக்க வனம் தேடி போவோம். அந்த கத்தி கட்டாரிகளை எடுங்கள் அடிய சேடி, அடி எடுங்கள் அடிய வாங்கி, அந்த காண்டீபன் என்றவிடம் புரிய வேண்டும் நாமும். அந்த ஆனரசு பூவரசு மரங்கள் எல்லாம் எங்கே? அந்த மரங்கள் எல்லாம் எங்கே போனதடம் தெரியலையே, என்ன செய்ய நாம்? அந்த தேனத்தி மாவிளக்கு மரங்களும் தான் எங்கே? அந்த மரங்களும் தான் எங்கே? வெற்றிக்கு உரிய வாகை மரங்களும் தான் எங்கே? அந்த ஏழைகளின் இன்பத்தடி இலந்தை மரம் எங்கே? அந்த இலந்தை மரம் எங்கே? பறவைகளுக்கு விருந்தாகும் கொடுக்கம் புளியும் எங்கே? காரண பொருளே வாழி,
காரண பொருளே வாழி, காரண குருவே வாழி,
காரண குருவே வாழி, கடாட்சகம் தந்த அருள்வாய் வாழி,
கடாட்சகம் தந்தருள்வாய் வாழி.
பாரினில் சிறக்கும் தெய்வம்,
பாரினில் சிறக்கும் தெய்வம்,
பழனியின் கிரியோன் வாழி,
பழனியின் கிரியோன் வாழி.
பார்த்தோருக்கும் கேட்டோருக்கும் படித்தோருக்கும் ஆடினோருக்கும் பாடினோருக்கும் சபையோருக்கும் வாழியே வாழி.
வாழியோ வாழி.
வாழ தண்டாயுதபாணிக்கு.
அரோகரா.
ஆ நல்லாயிருக்கு நல்லாயிருக்கு.
லைனாக
ஆ right, okay okay. ஆ ஓ சரி சரிங்க, ரைட்டு, ஓகே ஓகே. காவடி இடம் தான் அங்கே கொண்டு போய் வச்சு தான் இது பண்ணி விட்டாங்களாக்கா.
இல்லை, மறுபடியும் இங்கே செப்டம்பர் 4.
எல்லாம் எங்கள் அண்ணன் பண்ணுற வேலை.
இல்லை, செப்டம்பர் 4 இங்கே வைக்கிறதுங்க.
அண்ணா நீங்கள் முதல்ல ஒரு டைம் ஒரு லஞ்ச் போயிட்டீங்கன்னா ஃபோக்கஸ் லைட்லேயும் நீங்கள்.
வாரியம்பாளையம். ஆ இல்லை இல்லை, லைட்டிங்கெல்லாம் நீ லோக்கல் நான் இங்கேயே அரேஞ்ச் பண்ணிக்குவோ.
ஆமாம்,
வாரியம்பாளையத்துக்குள்ளே வைக்கிறோம் செப்டம்பர் 4. அதில் உங்களுக்கு தகவல் கொடுத்துட்றேன்.
ஆனால் சூப்பராக போச்சுங்க வீசல. ஆனால் அந்த லைட்டு தான் ரொம்ப பிரச்சனை வேண்டாம்.
அதான்.